ஹோபோனோபோனோல இரண்டு நிலைகள் இருக்கு. ஒன்னு பேசிக் அடிப்படை நிலை, இன்னொன்னு அட்வான்ஸ்டு ஹோபோனோபோனோ, அதாவது உயர்ந்த நிலை ஹோபோனோபோனோ. அது இரண்டுக்குமான வித்தியாசம் என்ன, அதை நீங்க எப்படி பிராக்டிஸ் பண்ணணும், அதை பண்றதுனால உங்களுக்கு கிடைக்க போற நன்மைகள், இது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோல உங்களுக்கு பேசியிருக்கேன். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைங்க. பேசிக் ஹோபோனோபோனோவினுடைய இரண்டு நிலைகள், அதை எப்படி நீங்க செய்யணும் அப்படிங்கிறதையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா விளக்கமா பேசியிருக்கேன். பார்ட் 1 வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்துட்டு அதன் பிறகு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா உபயோகம் உள்ளதா இருக்கும். பார்த்து பயனடைங்க. அட்வான்ஸ் ஹோபோனோபோனோ, அதாவது நம்மளுடைய ஹியூலன், டாக்டர் ஹியூலன் வந்து ஃபைலை எடுத்து பார்த்து அந்த அவங்கள சந்திக்காமையே அந்த சூழ்நிலையை சரி செஞ்சார் இல்லையா, அந்த டெக்னிக் அது என்ன அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமா கேட்டு பின்பற்றி உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க ஏற்படுத்துங்க. அட்வான்ஸ் ஹோபோனோபோனோ. இந்த அட்வான்ஸ் ஹோபோனோபோனோல இந்த உலகமே திரும்பி பார்க்க வைத்த அந்த அதிசயமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தா, டாக்டர் ஹியூலன் செய்த அந்த மேஜிக். எப்படி அந்த மேஜிக்கை செய்தாரு, அது என்ன மேஜிக்? அதுதான் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட கர்ண கொடூரமான குற்றவாளிகள் நிறைந்த அந்த வார்டுல இருந்த எல்லா குற்றவாளிகளையும் குணப்படுத்தி ஒரு சில மாதங்களையே வீட்டுக்கு அனுப்பின அந்த அதிசயம். அந்த அதிசயத்தை அவர் எப்படி நிகழ்த்தினாரு, அதை தெரிஞ்சுக்கணுமா? அவரு என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு அறைக்குள்ள போய் அவரு தினமும் எடுத்து அவங்கள பத்தின அந்த ஃபைல் எடுத்து கையில வச்சு அதை வாசிக்க ஆரம்பிச்சாரு. அதை வாசிக்கும் பொழுது அவருடைய மனநிலை, உணர்வு நிலை என்னவா இருக்கு அப்படிங்கிறத கவனிக்க ஆரம்பிச்சாரு. அந்த கவனிச்சு கவனிச்சு அந்த உணர்வு நிலைகளோட உரையாட ஆரம்பிச்சாரு. இந்த அட்வான்ஸ்டு ஹோபோனோபோனோவினுடைய மிக முக்கியமான கோட்பாடு என்ன தெரியுங்களா? எதுனாலும் நான் 100% பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்றது. எப்படி பொறுப்பெடுக்கிறது? ஆமா, எனக்குள்ள இருக்கக்கூடிய டேட்டாஸ் அண்ட் மெமரிஸ், எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நினைவு ஞாபகங்கள் தான் என்னுடைய வெளிப்புற வாழ்க்கைய, என்னுடைய வெளிப்புற சூழ்நிலைய உருவாக்குது அப்படிங்கிற அந்த பொறுப்பு. அந்த பொறுப்பை 100% எடுத்துக்கிட்டு அதன் பிறகு உட்கார்ந்து நிதானமா என்ன மாதிரியான சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை கவனிக்கிறது. அப்போ என்னுடைய உணர்வு நிலை என்னவா இருக்கு, எனக்குள்ள என்னுடைய மனதுல இருந்து என்ன மாதிரியான எண்ணங்கள் வருது வெளியே அப்படின்னு சொல்லி அதை கவனிச்சு அது கூட உரையாடுறது.
உரையாடி உங்களுடைய இன்னர்ல இருக்கக்கூடிய ஹையர் செல்ஃப் கூட, அந்த ஹையர் செல்ஃபோட நீங்க உரையாடுறது. எப்படி உரையாடினாரு அப்படிங்கிறத நான் சின்னதா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன். அவர் என்ன பண்ணாருன்னா, கண்களை மூடி கவனிக்க ஆரம்பிச்சாரு. இந்த ஃபைலை படிச்சுட்டு கண்களை மூடி கவனிச்சாரு. அவருடைய உணர்வு நிலை என்ன வருது? கோபம் வருது அப்படின்னா உடனே அந்த கோபத்துக்கிட்ட நீ மேலே எழுந்து வந்ததுக்கு நன்றி, எனக்கு குணப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன், அதாவது நான் உன்னை அன்போட விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு என்ன மன்னிச்சுடு, இது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு விதத்துல எனக்குள்ள இருக்கிற அந்த நினைவு ஞாபகங்கள், நான் சேகரிச்ச அந்த நினைவு ஞாபகங்கள் தான் காரணம், நான் ஒப்புக்கொள்றேன், ஏற்றுக்கொள்றேன், நான் இப்ப உன்னை அன்போட விடுவிக்கிறேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சுடு அப்படின்னு அந்த உணர்வு நிலைகளோட அவர் வந்து உரையாட ஆரம்பிச்சாரு. அடுத்தது அவருடைய ஹையர் செல்ஃப் கிட்ட அவர் என்ன சொன்னார்னா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுடு, நான் ஒப்புக்கொள்றேன், எனக்குள்ள நான் சேகரிச்ச அந்த நினைவு ஞாபகங்கள் தான் உனக்குள்ள வலியையும் வேதனையையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த உணர்வு நிலைகள் எல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னுடைய நினைவு ஞாபகங்கள் தான். அது என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது, அதை நான் தெரிஞ்சுக்கவும் விரும்பல, எதுவாக இருந்தாலும் அத தயவு செஞ்சு, ஆனா அது உனக்கு தெரியும், தயவு செஞ்சு அதை விடுவிச்சிரு. நாம இருவருமே தெய்வீக ஆற்றல் கிட்ட அதை விடுவிச்சுட்டு அந்த தெய்வீக ஆற்றலின் வழிகாட்டுதல்ல நாம இருவரும் கைகளை கோர்த்து பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி உரையாட ஆரம்பிச்சாரு. இது வந்து மிக உயர்ந்த உரையாடல். இந்த உரையாடலின் மூலமாகத்தான் அவருக்குள்ள இருந்த அந்த டேட்டாஸ், மெமரிஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ண கிளியர் பண்ண கிளியர் பண்ண அவரை சுத்தி இருந்த அந்த சூழ்நிலைகள் மாறினதா சொல்றாரு. இததான் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்க டேட்டாஸ் அண்ட் மெமரிஸ் தான் எல்லாத்துக்குமே காரணம், அதனால அதை நீங்க கிளியர் பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்க வாழ்க்கையில அந்த ஜீரோ ஸ்டேட்டுக்கு, அந்த ஜீரோ லிமிட் அப்படிங்கிறாருல, அந்த ஜீரோ ஸ்டேட்டுக்கு நம்ம போவோம். அப்படி போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அல்லல்ல குறையாத அபரிமிதமான சந்தோஷங்கள், அபரிமிதமான தேவையான எல்லாமே, நீங்க இது வேணும் அது வேணும்னு கேட்கவே வேணாம். பணம் தேவையா, உறவு முறை, நல்ல உறவுகள் தேவையா, நல்ல ஆரோக்கியம் தேவையா, நல்ல வேலையா, என்ன தேவையா இருந்தாலும் அல்ல அல்ல குறையாத நிலையில உங்களால ஈர்க்க முடியும். நீங்க வந்து ஒரு காந்தமாக மாறுவீங்க, ஒரு ஆற்றல் மையமாக, ஒரு சக்தியாக. உங்களுடைய அந்த செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது உங்களுடைய சுயத்தினுடைய அந்த எபிலிட்டி என்ன அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து செயல்படுவீங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த அட்வான்ஸ்ட் ஹோபோனோபோனோ. இதுல ஒரு சின்ன இதுவை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப ஒரு பணப்பற்றாக்குறையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா 100% இந்த இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த பணப்பற்றாக்குறைக்கு நான் 100% பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கொண்டு உங்க இதயத்துல கைகளை வைங்க. கைகளை வச்சு உங்க சுவாசத்தை நல்லா உள்ளே இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. விட்டு இப்ப சொல்லுங்க என்னோட சேர்ந்து, இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த பண பற்றாக்குறைக்கு நான் 100% பொறுப்பெடுத்துக்கிறேன். பணத்தை பத்தின தவறான எண்ணங்களும் குறைவான மதிப்பு வச்சிருந்ததும் தான் காரணம். பிரபஞ்சமே என்ன மன்னிச்சிடு. பணத்தை பத்தி நான் சரியா புரிஞ்சுக்காம போனதுக்காக என்ன மன்னிச்சிரு. என்னுடைய தகுதியை நான் சரியா வளர்த்துக்காம போனதுக்காக என்ன மன்னிச்சிரு. என்னுடைய வாழ்க்கையில எனக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைச்சும் அதை நான் சரியா பயன்படுத்திக்காம போனதுக்காக என்னை மன்னிச்சிரு. என் வாழ்க்கையில நீ எனக்காக எவ்வளோ நல்லதை செஞ்சிருக்க, ஆனா அதையெல்லாம் நான் கவனிக்காம நன்றியோட இல்லாம போனதுக்காக தயவு செய்து என்ன மன்னிச்சிரு. எனக்குள்ள இருக்கிற பணத்தை பத்தின மூட நம்பிக்கைகள் எல்லாத்தையுமே விடுவிச்சிரு அப்படின்னு சொல்லி அதன் பிறகு நன்றி. என்னுடைய வாழ்க்கையில அல்ல அல்ல குறையாத நிலையில அளப்பரிய பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் எனக்குள்ள இருக்குங்கிறத நான் உணர்றேன், அதுக்காக நன்றி. பணத்தை ஈர்க்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இப்ப கிடைச்சிருக்கு, அதுக்காக நன்றி. பணத்தை நான் மதிக்கிறேன், பணம் எனக்கு முக்கியங்கிறத நான் உணர்றேன். அந்த ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தியும் ஆற்றலும் எனக்குள்ள இருக்குங்கிறத நான் உணர்றேன். நன்றி. எனக்கு தேவையான பணமெல்லாம் எனக்கு கிடைக்கிறதுக்கு நன்றி. பிரபஞ்சமே, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் பணத்தை நேசிக்கிறேன், நான் என்ன நேசிக்கிறேன் அப்படின்னு மனதார சொல்லுங்க. சுவாசத்தை உள்ளே இழுத்து நிதானமா வெளியே விட்டு I am sorry, please forgive me, thank you, I love you. என்னை மன்னித்து விடு, தயவு செய்து என்னை மன்னித்து விடு, நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு மனதார சொல்லுங்க. இதை சொல்லும் பொழுது உங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் தார தாரையா வரும். இப்படி வருது அப்படின்னா நீங்க குணமாக்கப்படுறீங்க, உங்களுக்குள்ள ஒரு ஹீலிங் வந்து நடக்குது. அதனுடைய முதல் ஸ்டெப் தான் இது. அப்போ உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை, பணம், உறவு எதுவாகினும் அந்த மாற்றத்தை நீங்க எடுக்க முடியும். அந்த மாற்றத்தை உங்க வாழ்க்கையில உங்களால கொண்டு வர முடியும். அதுக்கான சக்தி உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்குள்ள உங்களுடைய சுயத்தை கவனிச்சு அதனோட உரையாடும் பொழுது உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஈர்க்கக்கூடிய சக்தியையும் ஆற்றலையும் நீங்க பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பானதாக மாறும். நிச்சயமாக 100% உங்களால மாற்றி அமைக்க முடியும். அந்த நம்பிக்கையோட நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கவனமா யாரும் தொந்தரவு செய்யாத இடத்துல உட்கார்ந்து திரும்பி திரும்பி கேளுங்க. கேட்டு முறையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பயிற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க அடைவீங்க. நன்றி. இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள். என்னை மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. நன்றி. நான் உங்களை நேசிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.